அனைவருக்கும் வணக்கம். Welcome back to channel. நான் உங்கள் குமரவேல், Dreamhouse Tamizha. இன்னைக்கு வீடுன்றது எல்லாரோட கனவா இருக்குங்க. அதுவும் மெயினான சிட்டிக்கு பக்கம் கிடைக்குமா அப்படின்றது டவுட்டாக தான் இருக்கு. பட் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சோலார் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு சூப்பரான 3 BHK வீடு இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோல போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீட்டோட அளவுகள் பார்த்தீங்கன்னா 30க்கு 55ங்க. 1665 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2100 ஸ்கொயர் ஃபீட்ல நமக்கு பில்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பெட்ரூமுங்க. 16க்கு 16 ஹால் போட்டு நமக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா டீக் வுட்ல பண்ணியிருக்காங்க. அதுவும் பேட்டர்ன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16க்கு 17ல ஒரு ஸ்பேஸ் தான் எடுத்து இன்டீரியர் ஒர்க்லாம் நமக்கு டிவி யூனிட்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 2 பெட்ரூம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து 16க்கு 16 நமக்கு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் வந்து நமக்கு 10க்கு 10 பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங்கும் 10க்கு 10 எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மனை வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனையில வடக்கு பார்த்த மாதிரி தலைவாசல் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 95 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. பிரைஸ் நெகோசியபிள் தான். அது மட்டும் இல்லாம நீங்க வீடு வந்து VIP ஏரியால பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா இது வீடு சுத்தி இருக்கிறது எல்லாமே ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ், VIP மட்டும் குடியிருக்க ஏரியாங்க. ஒரு சோலார் நியூ பஸ் ஸ்டாண்டு கிட்ட நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஒரு டைம் ஆச்சும் நேர்ல வந்து பாருங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு நேர்ல வந்து விசிட் பண்ணிக்கோங்க.